Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழை இலையை வச்சு ஹெல்த்தியான ஹல்வா ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஹல்வா ரெசிபியை எப்படி செய்கிறது அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹல்வா செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு வாழை இலையை கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம இலையை மட்டும் கட் பண்ணிக்கலாம். நடுவில் உள்ள அந்த தண்டு பகுதி வந்து தேவைப்படாதுங்க. அதனால் இலையை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ்களாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும்போது ஈஸியாக வந்து நம்மளால் அரைக்க முடியும். கொஞ்சம் பெரிய பீஸ்களாக இருந்துச்சுன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பீஸ்களாகவே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இன்னொரு டைம் நம்ம கழுவிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவியாச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கு அப்புறமா இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, முந்திரி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது முந்திரி வறுத்த அதே நெய்யில் நம்ம அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சர்க்கரையை வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சா போதும். பாருங்கள், சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை இன்னொரு டைம் கலந்து விட்டு இந்த சர்க்கரை தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கூடவே வந்து ஒரு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கெட்டியாகிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், நல்லா கொதி வந்து கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள் முந்திரி, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து இன்னும் நல்லா கெட்டியாக வரணும். நம்ம கிண்டும் போது நல்லா சுருண்டு வரணுங்க. அப்போ தான் வந்து அல்வா பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிருச்சு. மறுபடியும் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டும் போது நல்லா வந்து சுருண்டு வரணுங்க. கிட்டத்தட்ட அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நம்ம கிண்டும் போது பேனில் ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நான் ஏற்கனவே பிளேட்டில் வந்து நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு ஒரே ஈவனாக இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இது வந்து ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக வாழை இலை அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.